யாத்தே அவங்க அம்மா அங்கே தான் இருக்கா. யாத்தே என்னமோ இன்றைக்கி தான் பிறந்த மாதிரி அம்மாவை காணான்னு கத்துறா. உன் மகன் எல்லாம் தக்க தான் இருக்காங்க. அவள் அந்த அங்கிட்டு தான் இருக்கா, அந்த திண்டுக்கு இருக்கா. அவள் உன்னை கண்டுக்கிட்டல, பெத்துட்டு தனி தெளிச்சு விட்டா. இவன் என்ன எங்கள் அம்மா எப்பான்றா, ரொம்ப பாசம் தாண்டி. வா ஓடியா ஓடியா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். வாங்க நம்ம இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும். நல்லா வெயில் பளிச்சுன்னு அடிச்சுக்கிட்டு இருக்குங்க. நல்லா நேற்றிருந்து மோடம் பட்டுச்சு. இன்றைக்கி நம்ம வழக்கம் போல் சூரியன் ரொம்ப பிரகாசிக்கிறாப்புல. வாங்க மேட்சில் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆ ரெட்டா ரெட்டா தனியாக விட்டீங்களா நீங்கள்? காற்று ரொம்ப பலம் மாட்டிக்குது. அடி அடி போர்ஸை காலையில் வெளுத்து வாங்கியிருக்கு. வானம் ஆகா அழகாக தெரிகிறது, நீல வானமாக தெரிகிறதுப்பா. நல்லா வெயில் இன்றைக்கி கொளுத்து எரியும். பூ பறக்குங்க, நல்லா பூ பறக்குங்க, பூ பறக்கி வச்சுக்கோங்க. நல்லா வகுத்துக்குள்ளே நிறையா சேமிச்சு வைக்கிறாங்க. பூ பறக்கிறது ஸ்பெஷலிஸ்டாக இருக்காங்க. என்ன ரெட்டா உங்கள் அம்மா காணாமா? அவங்கெல்லாம் தான் அதுக்குள்ளே இருக்காங்க. நண்டு நண்டு வீட்டில் தண்ணி குடிக்கலையில நீ எப்படி ஆளு? உனக்கெல்லாம் விதவிதமாக வரு. ஆட்டுக்கு எல்லோரும் கம்மங்கூழ் வேணுமா, குச்சி பின்னாக்கு வேணுமா, எல்லாம் கலந்து கலந்து கொடுத்தா இப்போ வேணான்றா. எனக்கு வெறும் பச்சை தண்ணி மட்டும் கொடுத்தா போதும் வாத்தியார், இதெல்லாம் எனக்கு வேணான்றா. என்ன செய்யாச்சு, வெயில் அடிக்குதுச்சு, கம்மங்கூழாது குறியன்ற லைட்டாக வாய் வச்சுட்டு வேணாம் வேணாம், எதுக்கு சளி பிடிச்சிக்கிறோம், அப்புறம் அலர்ஜி காய்ச்சல் போன்ற 10 நோய்கள் வந்துட்டு தொட மாட்டிட்டாங்க. அவள் அப்படின்னா ரைட்டு. அவளுக்கு ஒரு பிள்ளை பிறந்துக்கும் ஜெசிகா. அவள் அதை விட கிரேசி கூட அவள் எல்லாத்தையும் நல்லா குடிப்பாள். ஜெசிகா தொட மாட்டா. கம்மா தண்ணி வெறும் பச்சை தண்ணியை மட்டும் குடிச்சு அதில் பால் ஊறி பிள்ளையை வளர்த்தவளுக்கு ரெண்டு பேரும் பாராட்டலாங்க. இதில் மேய்ஞ்சு பட்டை கடிச்சு பச்சை தண்ணி குடிக்காங்க. மற்ற ஆடு கூட கம்மங்கூழ் எல்லாத்தையும் நல்லா குடிக்கும். இவ மட்டும் குடிக்க மாட்டேன்றா. இந்தா இருக்கா அவர் அப்படியே அம்மாவுக்கு தப்பாமல் பிறந்திருக்கா. எதுக்கு இப்படி ஓடி பிடிச்சி விளாண்டுருக்க? தண்ணி பச்சை தண்ணி இல்லாட்டி கிணத்து தண்ணி மட்டும் குடிப்பா. இவங்க ரெண்டு பேரும் ஐயங்கார் ஃபேமிலியிலேருந்து வந்திருப்பாங்க நினைக்கிறேன். அதனாலப்பா எந்த இது யாரும் தொட மாட்டேன்றாங்க. சுத்தமாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், அழுக்கு இருக்காமல் இருக்கணும்னு தான் குடிக்கிறாங்க ரெண்டு பேரும். நம்ம பூச்சிலாம் அவங்க மம்மி ஸ்கைப்பாலானாக்கா தண்ணி நல்லா குடிக்கிறா. அப்படி குடிக்கணுங்க. நொங்க நொறுக்க தண்ணி குடிச்சது தான் ஆடு மாடு வந்து கொஞ்சமாவது குளிர்ச்சியாக இருக்கும். தண்ணி குடிக்காம தான் இந்த போகிறா பாருங்க ஒருத்தி தெனாவட்டுமா ஒரு நேரம் குடிப்பா, ஒரு நேரம் குடிக்க மாட்டா. இந்த வர வர சொல்லி வாய முடியல. உனக்கு ஆயுசு நூறு தான். நீ தண்ணி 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 குடிக்க மாட்டேன், தண்ணி குடிக்க மாட்டேன்றது. கரடி கூட எப்படி இருக்கா? வர கரடியே பேச மாட்டியா, திரும்ப மாட்டியா? இந்த முறை மாப்பிள்ள நம்ம மண்ணுக்கு செட் ஆகிட்டான். மெலியாமல் இருக்கானா, எலும்பு தெரியாமல் இருக்கானா, அப்படி இருக்கணுங்க. கொஞ்சம் மண் இவனுக்கு ஒத்துக்கிச்சு, சின்ன பிள்ளை இருக்கனால. டெய்லியும் சாயந்தரம் அந்த பைய பயிர் பாசி பயிர் கொலையை தாங்க பிடிங்கி பிடிங்கி அப்படியே கட்டி விட்ருவோம். இல்லாட்டி இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம மழை காலத்துக்கு செய்யும் பாரு, பிடிங்கி மொத்தமாக வச்சுட்டு வீட்டுக்கு போகிற டயத்தில் ஆனால் கம்மாக்குள்ளே கம்மா பக்கத்தில் தோட்டம் அங்கனே உதறி விட்டோம்னா தின்றுக்கிட்டே அப்புறம் ஒரே வீட்டில் போய் தண்ணியை குடிச்சுவாங்க. அதை தான் இன்றைக்கி அப்படியே செய்யலான்றா. ஏன்னா நல்லா தின்றாங்க. இங்கேயும் மேய்ச்சல் இங்கே பாருங்க, வடக்கு பக்கம் வந்தாலே அப்படித்தான் பாலைவனமாக தெரியுது பாருங்க. ஒன்றும் இல்லை. அப்புறம் ஏன் இங்கே வந்திருக்கீங்க கேட்டிங்களா? அந்த மரம் முள் வெட்டி போட்டதில் பழைய கொடி இருக்கும். அந்த கொடி எந்த தின்றாங்களா நம்ம கடையிலேருந்து அது நல்லா கிடக்கு. அந்த ஒன்றுக்காக தான் இங்கே ரெண்டு திங்க விட்டால் வயக்காட்டில் போய் தண்ணி குடிக்க கரெக்டாக இருக்கும். இங்கேருந்து பார்த்தா கம்மா கரையாக தெரியுதுங்க. அந்த அளவுக்கு முள்ளை க்ளீன் பண்ணிட்டாங்க. அரை கம்மா வரைக்கும் க்ளீன் பண்ணிட்டாங்க. இன்னும் அரை கம்மா அங்கிட்டு கிடக்கு. அதையே அடித்து காலி பண்ணுறாங்க. எம்புட்டு முள் இருந்துச்சு, ஒன்று விடாமல் பிடிங்கி தோண்டி அப்படியே மொட்டை மட்டும் பிடிங்கி பிடிங்கி போட்டு போயிட்டாங்க. ஏகப்பட்டதை சுத்தம் க்ளீன் பண்ணிட்டாங்க. அங்கேருந்து அந்த புளிய மரம் தெரியுதாங்க, அது வரைக்கும் கம்மாக்கரை அழகாக தெரியுதுங்க. எங்கிட்ட கரையிலேருந்து பார்த்தா இன்னும் நல்லா தெரியும் போல். இந்த பக்கமும் நல்லா பார்த்தீங்கன்னா எல்லாமே களிமண் கணக்கு தாங்க இருக்குது. இந்த இருக்கா களிமண் கணக்காக தாங்க இருக்குது. நான் கூட சரி பொட்டல் காடு அந்த வண்டல் மண்ணத்தை இருக்குன்னு நினச்சேன். ஆனால் இதெல்லாமே நல்லா இதாக தாங்க இருக்குது. இதில் நல்லா சூப்பர் நண்டுக்கால் புல்லாம் வளரும். இந்த வட்டம் பார்ப்போம், மழை பெஞ்சு பள்ளம் மழை தண்ணி நிற்கும்ல, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மாறும் நினைக்கிறேன். ஏன்னா அந்த உப்பருவி சொல்ல முடியாது, இது பொத்துச்சுன்னா வேறு எதுவும் குலக்கம்பு முளைக்காது. இட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா, அந்த இருக்கோரு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க நம்ம தென்னாவட்டு. கொடி நல்லா கிடக்க, ஓடிய ஓடிய ஓடிய, இந்தா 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 வந்து நல்லா ரெண்டு வாயை பிச்சு போடுங்க. ஐயோ ஓடிய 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 ஓடியா. அத்தை நெத்து நடிச்சு வராளே. ஏன் அத்தை நெத்து இல்லடி, அங்கே வாய்க்காடு போன தண்ணி இந்த போடி கொடியை கடி. அவன் எப்படி கடிக்கிறான் இவர். முத்தல இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே தா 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 தா. இது வந்தாருக்கோர் எப்படி இருக்கோர், நல்லா பச்சை பசேண்டு. இதை எவனும் பார்க்காம திரிறாங்க. தா முத்தலையே தருக்கோர் ஓடியா தா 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 ஓடிய ஓடி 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 ஓடியா தருக்கோர் இங்கே பாரு. ஆ தின்னு எப்படி இருக்கோர், நல்லா தின்னு அப்படி தின்னு. எவன் வரக்கூடிய பாருங்க ஆத்தடி அந்த மரமே ஆடுது தாட்டா ஆடு. இப்போ பாருங்க எவ்வளோ பூசை அடிக்குது காற்று. பாடி ஆத்தே, இன்றைக்கி என்னமோ காற்று ரொம்ப கூட தாங்க இருக்குது, சரியான காற்று. நல்லா தின்னுக்கடை காற்று உங்களுக்கு ஜிலு ஜிலுன்னு வருது, ஏசி போடாமலே வருது. இன்றைக்கி இங்கிட்ட ஒரு 12 மணி நேரம் இங்கனே சுற்றிட்டோமுங்க. அங்கிட்டு சுற்றி அங்கே சுற்றி கிளைமேட்டும் அதுக்கேற்ற மாதிரி நல்லா மாறிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இங்கே நிற்க வேணாம், அப்படியே வயக்காடு போய் கண்டிப்பாக தண்ணி குடிக்கணும். எங்கிட்ட இந்த அளவுக்கு 2-3 கொடியாவது கிடச்சாங்க. நான் வந்து யதார்த்தமாக வந்து பார்ப்போம்னு பார்த்தேன், நல்லா கிடந்துச்சு. என்கிட்ட பட்டேறு கிடச்சிச்சு. எலி மகனே எல்லாம் ஓட்டம் முடிச்சாங்கடா, போகிறாங்க ஓட்டம் முடிச்சாங்க. சாசா பிடிச்சா சாசாவும் புளிமானும். வாடா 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 இளந்தாரி பிள்ளைங்க, ஓட வேணாம் முதலவா ஓடுறா நீ. டைனோசருக்கு பிறந்தது புலியாக இருக்க வேணாமா? தனியாக குடி தனியாக குடி, நல்லா தனியாக குடிச்சுங்க. தனியாக குடி தனியாக குடி, பொறுமையாக குடி. தூரத்தில் பார்த்தீங்கன்னா நெல் அறுத்து இப்போ தான் கோடை நெல் அறுத்து வைக்க கட்டி நேற்று தான் வைக்க கட்டி இருந்துச்சு. இன்றைக்கி தான் கட்டி தூக்குறாங்க. பக்கத்தூர் ஆடு மாடு எல்லாமே அந்த பக்கம் தாங்க மேயுது எல்லாமே. ஏன்னா அந்த பக்கம் நல்லா பசப்பு இருக்குங்க. நம்ம அந்த பக்கம் போக முடியாதுங்க. பாதை இருக்குது, இருந்தாலும் அவங்க ஊர்லேயே கிட்டத்தட்ட ஒரு 80 ஆடுக்கிட்ட மேயுது. அவங்களுக்கு அதான் ஒரே மேட்சில் அந்த ஏரியாவில். ஏன்னா இப்போ தான் கோடை நெல் அறுத்துருக்காங்களா, நல்லா புல் இங்கேருந்து பார்த்தாலே பசப்பு தெரியுது. வரப்புல நல்லா புல் கிடக்கும். நம்ம குதிரை பாண்டி பார்க்குறியான், போமா வேணாமாட்டேன், அந்த மரத்தில் நெத்து இருக்காண்டு வாத்தியார் எதுவும் வைவானா வரட்டு வானான்னு பார்க்குறான். போங்கடா 3 பேரும் போங்கடா, முத்தழகு இவன் அவன் 3 பேரும் சேர்ந்து போய் தின்னுங்கடா, நெத்து கண்டிப்பாக இருக்கும். முத்தழகே நெத்து வேணுமா, வா என் பின்னாடியே வா, வாடா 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 சீக்கிரம் வாங்கடா, மற்றவங்க யாரக்குள்ளேயும் போடா ஓடி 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 தா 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 வாடா வாடா அந்த போறியா பாரு, வா முத்தழகே வா அங்கிட்டு ஓடி இந்தா தா இங்கே பாரு நிறையா கிடக்கு. தா இருக்க வருங்க, எக்கு தப்பு இல்லாமல் கிடக்கு. இங்கே தாங்கப்பா டெய்லி இந்த மரத்தில் நல்லா விளையுது, அம்புட்டு இருக்குது. ஓடியா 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 வரேன் பாரு. மூலி மூலி வெள்ளை மூலியா பெரிய தின்னு, ஆளுக்கு ஒன்று எடுத்து தின்னுவியா? போடுறா போடுறா போடுறா, ஒன்லி சிறுவாண்டுக்கு மட்டும் தான்டா நேற்று பெர்மிஷன் கொடுக்குறேன். தின்ற அளவுக்கு போய் தின்றா போடுறா. பாபி நீயும் போய் கூட்டத்தோட ஜாயின் பண்ணு, ஓடு ஓடு, நீங்கள் 2 பேரும் போங்கடா, போ நீயும் போடா நீயும் போடா. டைனோஸே உனக்கு அலௌடு கிடையாது, நீ என்ன இன்னும் நேற்று பிறந்த குழந்தையா, நீ ரிவர்ஸ் கியரை போட்டு போ. நான் தின்ட்டியா தின்னலையா இனிமேல் நேற்று என்கிட்ட கேட்கக்கூடாது. தின்ட்டீங்களே வாங்க, ஓடியா ஓடியா ஓடியா, இன்னும் உங்களை பார்த்தாலே ஓடியா வந்துடுவாங்க. ஓடி ஊர்றா ஊர்றா குதிரை பாண்டி ஓடுறா, நல்லா மனசார தின்ட்டிக்கிறா ஊர்றா ஓடுறா. இன்னும் போகும்டா போங்கடா, இன்னும் போய் 2 கொடி கடி கடிக்கிறா. கரடி இது ஓ தலைமையா உன் கூட்டமா 10 வர நீ கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, நீ ஒரு குரூப் பிரிக்கிறியா, பரவாயில்லையே, நீ சேர்ந்துட்டியா அந்த கூட்டத்தோட? எல்லாம் குமரிகளா இருக்கீங்களே இது கூட்டத்தில். சரியானதா வேணும் ஏன் யாத்தே இவனா, ஏன் யாத்தே உசுறு பழிச்சு போடுறோம். ஓடிடு நீ வர்ற சட்டை பத்தியா, கையை ஒரு பக்கம் கால் ஒரு பக்கம் போகுது. ஓடி ஓடு ஓடு ஓடு. என்ன கருவச்சே ஒன்றும் சேர்த்துட்டேன் இந்த கூட்டத்தில், போய் கூட்டத்தோட ஜாயின் பண்ணுங்க. அவன் நல்லா மேய்கிறாங்க. ஏய் விட்றா அவனை, அவனாண்ட முட்டிக்கிருக்க கருப்பு. நம்ம பேட்மேனை விரட்டி விரட்டி முட்டுறாங்க. பாவத்தை என்ன முட்டுறானா பேட்டை? வாடா அவன்கிட்ட போகாதடா பயவுல, உன்னை என்னன்னு தெரியல, பார்த்துலேருந்து விரட்டிக்கிட்டே இருக்கிறியா. எந்திரி படுன்னு வா, எல்லாம் போகிறாங்க உள்ள. எந்திரி எந்திரி ஓடி ஓடி. என்ன முடியலையா? தண்ணி கிண்ணியா குடிச்சா குடிக்கலையா? ஓடி எந்திரி வா வா. இன்னும் நல்லா புல்லுங்க பாருங்க, கடமாடு மேயிற அளவுக்கு புல்லு கிடக்கு. இந்த ஏரியா பக்கம் கடமாடு இன்னும் வரல. ஆனால் வெள்ளாடு நம்ம பசங்க தொட மாட்டாங்க. சப்பானே என்னம்மா நீ வரையா திம்பியா? இதெல்லாம் நல்லா இருக்கு. இன்னும் ஒரு கையளவு இருக்குங்க. சாசா எங்கேயும் போக மாட்டான், எங்கே தான் இருப்பான். இப்போ அம்மா காணம்மா நெத்து போட்டே ஓடியா சாசா, இல்லை வெளியே வாங்கடா, அவன் தண்ணி குடிக்க போயிட்டாங்கடா. அதான்டா அப்பா வந்து பையன் அப்பா குடிடாண்டா குடிக்க மாட்டேன்ட்டாங்க. இப்போ வந்து தண்ணிக்கிற அவறாங்க. ரெண்டு பட்டை கடிச்சோன்னே தண்ணி தாக எடுத்துருச்சு பய வெள்ளைக்கு. வாடி ரெண்டு பேர்த்தி போ, தண்ணி குடி போ. ஒன்றும் செய்யாது, தண்ணி அங்கே தான் அடிக்குது, கடிக்க போகுது. அத்தே பயப்படியா போ, ஒன்றும் செய்யாது, போடு குடி குடி, பொறுமையாக குடி. முத்தாத குடிச்சியா தாண்ட முடியுமா? முளைச்சின்னு தவுவாங்க, முளைச்சின்னு தனியாக குடிச்சுக்கிட்டா இங்கே பாலம் கட்டணும் போல் இந்த வாய்க்காக்கு வரப்புக்கு. தவுணுமா என்ன செய்கிற? இப்படி கடை போக போகிறோம், நமக்கு வந்த சோதனையா தவுவாக்களை முளைச்சின்னு அப்போ வந்து யோசிக்கிறா. எல்லா பக்கம் தண்ணி தாண்டி முத்தலகே தப்பு முளைச்சின்னு நம்மளால முடியாதுடா. அட முத்தலகே இந்தோ அப்படியா அப்படியா இந்தோ தவிட்டாப்பா ஒரு வழியா. முத்தலகை தவறுல பெருமாடு தாங்க. வர்றதெல்லாம் பாருங்க, 2 ரவுண்டு சுற்றிட்டே இதில் சாப்பிடும்போது என்னை சுத்த வர்றதுலே அலையாருங்க. எங்கெங்கே சுற்றிட்டு வரீங்க நீங்கள்? எப்படி ஆள் சேர்ந்துருக்காங்க இவர். இந்த கச்சாலாம் மோசமானவங்க, வர வர டேஞ்சர்ஸ் ஃபெல்லவாயிட்டு அவ்வளோ மோசமான. போக போய் தண்ணியை குடிங்க. எங்கெங்கே டைனோஸே இதுக்கு நீ தான் தலைமை அமைச்சரா? நெல் வரேன், இந்த வரேன் டைனோஸே யாத்த எப்படி ஹா ஹா பொறுமையா போ, போய் தண்ணியை குடி போ. இப்படியே பேசாமல் கொஞ்ச நேரம் படுங்க. ஒரு அரை மணி நேரம் படுத்தீங்கன்னா அதுக்குள்ளே சாப்பிட்ருவேன். அரை மணி நேரம் கூட ஒரு 10 நிமிஷம் போதுங்க. ஆனால் அதுக்குள்ளே இந்தா எப்படியாவது தான் இந்த முழுக்குள்ள விழுந்து ஓனாயினா அங்கிட்டு சேப்பு சலம் போட்டிருக்காங்க. மோசமானது டேஞ்சர்ஸ் ஃபெல்ல வந்து அங்கே ஒன்று இருக்குது. அது இப்போ இன்னொன்று எங்கே இருக்குது? அந்த ஒரு நண்டு என்னன்னு தெரில. என்ன நண்டே நீ எங்கே போயிட்டு வந்த? இந்த கேப்பில் தான் நம்ம லஞ்சை முடிச்சிடணும். நீங்கள் நைட்டு டின்னரை முடிச்சிருங்க. நமக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுத்துருக்காங்க பசங்க. இவங்க டைம் கொடுத்தா தான் நான் சாப்பிட முடியுங்க, இல்லாட்டி அப்படி தான் சாப்பிட முடியாது. என்ன முடிவு பண்ணிருக்கீங்க? என்ன அப்படியே போமா கம்மாக்குள்ள ஒரு ரவுண்டு. மணி 2 தாங்க ஆகுது. வேறு வழியில் கம்மாக்குள்ள அப்படியே போய் ஒரு சுற்று சுற்றுவோம். நிற்க மாட்றாங்க நம்ம பசங்க. போகிறாங்களே இந்த முள் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஏக்கருங்க. இதில் பக்கத்து ஊருக்காரங்க ஒரு பாட்டி இருக்கும். நம்ம கொரோனா காலகட்டத்தில் அப்போ தான் ஆடு மேய்ச்சி ஒரு 7 உருப்படி கிட்ட வச்சுருப்பேன். இந்த பக்கம் பத்தி வருவேன். இந்த ஒரு முள் இருக்கும் சுத்தமாக க்ளீனாக வச்சுருக்கோம். அப்பப்போ பருத்தி போடும், மற்ற எதுவும் அதுக்கு போட முடியாது. ஏன்னா வயக்காடு தானே, தூரம் தூரம் 1.5 கிலோமீட்டர் நடந்து வந்து இங்கே வந்து பருத்தி எடுத்துகிட்டு அதாக போகுங்க. அந்த தான் இந்த இடத்த சுத்தமாக வச்சிருந்துச்சி. இப்போ இவ்வளோ முட்டு முள் முளைச்சி எப்படி இதாக போச்சு. நல்லா ஜாலியாக பேசும். ஆனால் இப்போல்லாம் அது உயிரோட இருக்கான்னு தெரில அந்த பாட்டி. இந்த இடத்த அதான் சுத்தமாக வச்சுருங்க. இப்போ முள்ளை வந்து பொத்திருச்சு, எம்புட்டு முள் அப்படியே பொத்திருச்சுங்க. இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு பாருங்கள், இந்த அளவு ஹைட் அளவு அப்படியே வளர்ந்து நின்றும். அப்படியே ஒரு வருஷம் விட்டோம்னா அவ்வளோதான் முடிச்சு. அந்த எல்லாமே மாறி போகுது. தண்ணி எல்லாம் வற்றி போச்சு. இப்போ தாங்க அந்த வற்றி போனதை பார்க்குறேன். எப்பயும் வத்தாது. இது வந்து ஒரு சின்ன கிணறு, அப்படியே ஊற்று மாதிரி ஊறிக்கிட்டே இருக்கும். தண்ணியெல்லாம் குடிக்கக்கூடாது பெண் குயினே, உள்ள மீன் தான் திரும்புதா இருக்காங்க. எப்படி திரும்புது? குறவு மீன் இருக்குது. ஏய் தண்ணி குடிக்குது. நிறையா மீன் இன்னும் கிடக்குங்க. இன்னும் அவ்வளோதான். இன்னும் ஒரு 2-3 நாள் வத்தி போகும் வெயில் அடித்தா. அதில் தெரிஞ்சவங்க எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஆழம் போகும்னு நினைக்கிறேன். இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆழம் இருக்குது. மீன் எனக்கு ஏய் தண்ணி குடிக்கிறா. வயக்காட்டில் குடிக்காமல் இங்கே என்னடா வந்தீங்க? ஏன்னா வயக்காட்டில் எப்படி தண்ணி இருந்துச்சு? ஓடுங்கடா ஓடுங்கடா ஓடி போவான். தண்ணி எவனும் குடிக்கக்கூடாது. அவ்வளோதான். அப்படியே சேரும் சகதியும் ஆகி போச்சு. மாப்பிள்ளை பார்த்தேன், ஆஹா ஒன்றும் கதையாகாது. பேசாமல் படுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். நீ எவனும் ரெஸ்ட் எடுக்க மாட்டேன்றாங்க. இன்றைக்கி நேற்று இன்றைக்கும் தெரில, ரெண்டு நாள் மதியம் படுக்க மாட்டேனே நம்ம ஆடுக. மாப்பிள்ளையும் பார்த்தா கால் வலிச்சு போச்சு. என்னடா இதாண்டா இருக்கும், பழகிடும்டா அதுவே. இதான் அடுத்த கொம்பை. நம்ம கொம்பைன்னா அசைய மாட்டேன். அதே மாதிரி கொம்பு தான் கொஞ்சம் பார்த்து இருக்கணுங்க. ஒன்று மேற்க போகுது, ஒன்று கிழக்க போகுதுங்க. வித்தியாசமாக இருக்குது. ஆனால் நம்ம கொம்பை மாதிரி நம்ம சாப்பிட்டான் டைப்பாக தான் இருக்கான். ரொம்ப நல்லவே. அவன் கொம்பை ஒரு நேரத்தில் கிறுக்காயிட்டானா அடித்து முட்டிடுவான், ஓடி போடான்ட்டுவான். எவனும் சொல்ல முடியாது. பல்லு போட்டானா அவ்வளோதான். வயசுக்கு வந்தானா கட்டுப்படுத்த முடியாது. சேட்டை நம்மளே ஏற்று வளர்த்த கடா மார்பிளே நம்மளை முட்ட ஆரம்பிச்சிடும். சரி வாங்க, அங்கிட்ட போகிறாங்க, அங்கிட்டு போகிறாங்க. அங்கங்கடா போகிறீங்க? அங்கங்கே தீ எரிஞ்சுக்கு இருக்கு, வெறும் சாம்பல் தான்டா மிச்சம். அப்படியே திரும்பி இன்னொரு ரவுண்டு இது வரைக்கும் போயிட்டு அப்படியே திருப்பி ஒரு 5 மணி 6 மணி போல் வந்து அங்கே நான் வச்சு தாங்க நான் தோட்டத்துக்கிட்ட நம்ம அவங்களுக்கு எல்லாமே அந்த கொலையை கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விடணும். நேற்று வீட்டுக்கு போனோன்னே ஒரு 5-6 மூடி சுற்றி கட்டி விட்டோம். அப்படியே பட்டை கடிச்சோடனே வீட்டில் போனோன்னே நல்லா அப்படியே ஒரு இலை விடாமல் மிச்சம் மீதி இல்லாமல் நல்லா தின்ட்டாங்க, பிரித்து மேய்ச்சிட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி தோட்டம் இங்கேருந்து பக்கம் தானே போகிற வழியில் அந்த கம்மாக்குள்ளேயே வச்சுன்னு பாடிட்டு அப்படி தூவி விட்டோம்னா ஒரு அரை மணி நேரம் நல்லா தின்றுவாங்க. போக வீட்டுக்கு போய் அப்படி தண்ணி விட்டுற வேண்டியதான். நண்டே அங்கே ஒன்றும் இல்லை நண்டே, ஒரே புகை மூட்டமாக இருக்குது. அப்படியே திரும்ப வாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் அங்கிட்ட வந்து சுற்றி போயிட்டு வருவோம். ரெட்டை சொல்லி கம்மாக்குள்ளே போயிட்டு அப்புறம் வந்து நேற்று மாதிரி திப்போம். இந்தா இங்கே வா. காது கேட்குது, ரெட்டை சொல்லி காது கேட்குது. வெள்ளை மட்டை மறந்துட்டு வச்சியா? வெள்ளை மட்டை உங்களே திருப்பியான். ரொம்ப பாசக்காரன். ரெட்டை சொல்லியோட ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு நம்ம வெள்ளை மட்டை தாங்க. அன்னைக்கு தீ எரிஞ்சதுங்க. இதோட சொன்ன மாதிரி கரெக்டாக இந்த அளவு நண்டுக்குச்சுங்க. அதுக்கு மேலே வரல. இதுக்கப்புறம் வந்துருந்துச்சு, சோழி முடிஞ்சு அப்படியே ஒரே அப்படியா பிடிச்சிருக்கும். நல்ல வேலை. இது கொஞ்சம் லைட்டாக பசப்பு இருக்கனால கொஞ்சம் தப்பிச்சுக்கிச்சு. இதோட நண்டுக்குச்சு. இன்னும் அவ்வளோதான், இந்த பக்கம் தாண்டி வராது. இந்த மழை பெஞ்சுன்னா திருப்பி தழுக்கு இதெல்லாம். இதுலேயும் புல் நல்லா வளருங்க. அப்படியே எக்கு தப்பு இல்லாமல் வளரும். பாப்பா இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு. கரெக்டாக 4 மணிக்கிட்ட ஆக போகுது. நான் கரெக்டாக எல்லா மாடும் கரெக்டாக வரிசையாக போகுது பார்த்தியா. கரெக்டாக வீட்டுக்கே போயிருங்க. ஒரு சில நேரத்தில் 2-3 ஆடு விட்டு போய் அன்னைக்கு விட்டு போனாங்க. அது மாதிரி தான் அது கரெக்டாக வீட்டுக்கு போயிருச்சாங்க அன்றைக்கி. அந்த வருது அந்த மூணுமே அன்னைக்கு விட்டு போனது கரெக்டாக. அதை எந்த பக்கம் போனாலும் வீட்டுக்கு போயிடும். அந்த அளவுக்கு பழக்கம் வேணுங்க. அப்படி இருக்கணும். கரெக்டாக போதா கண்டுபிடி எல்லாம் முன்னாடி போகுது, மாடெல்லாம் பின்னாடி வருது. கரெக்டாக அப்படி இருக்கணும். மாய்க்கண்ணம்மா நேராக வர்றா. என்ன ஒன்றும் இல்லை, நெத்து என்கிட்ட இல்லை. இன்னும் அந்த இலை இருக்குது. இந்த 2 இலையை இந்த வளைச்சுட்றேன். வேண்டாம் வேண்டாம், மொத்தமாக வந்துடுவாங்க. தின்னுங்க, ஆளுக்கு ஒன்று தின்னுங்க தின்னுங்க. அப்படியே அப்படியே வேண்டாம் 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 வேண்டாம். செம்பார சில்வா செம்பார பாண்டி வாடா. கரடியாய் கொடுவு இருக்க வாடா. கருப்பு கருப்பு ரொம்ப பொறுப்பாக இருக்க. ஓடி ஓடி ஓடியா தின்னுங்க வாடா. ஒத்த கப்பம் வளைச்சா போதுமே, மொதல் வந்துடுவாங்க. வாடா விவி, இது நல்லா ஆடு வெட்டுறாங்க, சேட்டை படு சேட்டை தாங்க முடியலங்க. நம்ம நெத்தி போட்ட மேய விட மாட்டேன்றான். பையில காய் அடிச்சாச்சு, இருந்தாலும் சேட்டை தாங்க முடியல. கைக்காடை விட்டால் கம்மாக்குள்ள இந்த ஒரு இடத்துல தாங்க நல்லா கொடி இருக்குது. சாசாவும் மேலே ஏறுறா ஒரு சாசா கூட கொம்பன் வாரிசு கிடையாது, டைனோசர் வாரிசு தான். இவன் கொம்பன் வாரிசு நம்ம நீஸ்குட்டி. ஏறி சும்மா ஏறி, ஆனால் பார்த்து நின்றி உள்ளே ரொம்ப புதரா இருக்குது. அதாவது எங்கிட்டு பிடிச்சி ஆத்தே ஆத்தே ரிவர்ஸ் கீரை போட்டு பார்த்தாரு. இதோ ஐயா பிள்ளைகள் பிடிச்சி இழுத்தாலும் கொடி வேஸ்ட் அந்த ஊவும் ஆடு அதுவே எக்க போட்டு எக்க போட்டு தின்றுங்க. நம்ம பசங்க தான் காலி பண்ண இந்த பக்கம் இந்த அந்த பக்கமும். குதிரைப்பாண்டி இந்த இங்கே வர நித்துறா தின்றா முத்தலை கட்டேன் வரமாட்டிட்டேன் தின்னு யார்ட்டையும் சொல்லாத. வந்தாயினா அப்புறம் என்ன சண்டை பிடிச்சிருவாங்க. என்ன தின்னுக்க. அத்தி பலூன் மாமரிச்சு வந்துட்டான். பலூன் உனக்கு வேணுமா? இரு வரேன், இந்த இருக்கு இந்த இருக்கு ஒரு எடுத்தாரேன். இந்தா பலூன் இந்தா இந்தா வரேன், இரு வர்றேன். இந்தா தின்னு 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 தின்று பயவில் பார்த்தாங்க வந்துடுவாங்க, சண்டைக்கு வந்துடுவாங்க. இங்கே மூன்றாம் அமைச்சர் வந்துட்டேன். அந்திரா உனக்கு ஒன்று. அத்தி எங்கே வர நண்டு வேத்தி பார்த்துட்டா. என்னடா எல்லாத்துக்கும் தர்றேன், எனக்கு வேணாம்டா. இந்தா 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 ஆளுக்கு ஒன்று ஆளுக்கு ஒன்று தான் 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 இந்தா எடுத்துக்க எடுத்துக்க. அபி என்ன தோட்டத்துக்கு போமா? ரெடியா? ஆ ரெடியா போமா. மோது மோது பார்க்குற போய் இல்லை. நான் அவ்வளோதாங்க, நேராக கொண்டு போய் தோட்டத்தில் பிடிங்க வச்சுருப்போம். ஒரு சமம் இந்த மாட்டுக்கு போகிற மாதிரி ஒரு சமம் கரெக்டாக. அப்போ தான் நம்ம பசங்க எல்லாத்துக்கும் பற்றும். அப்படி தூவி விட்டால் தான் பார்த்தீங்கன்னா திரும்பாங்க. அதனால் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் லைக்காக தட்டி விட்டு விடுங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வழியில் உங்களை சந்திப்பா. வரட்டா, சியூ. முடிஞ்சா அந்த வீடியோ எடுக்கிறேன். ரைட்டா? ஓகேவா? பாய். ஓடியா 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 ஓடியா. யாருக்கு நல்லா தீவனம் பிரியாணி வேணும்? ஓடியா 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 வாங்க வாங்க. இன்னைக்கு வைய பயிர் செடி நல்லா சாப்பிடுவோம். ஓடியா இந்தா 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 இந்தா. ஆறா பயிர் செடி வேணாமா உங்களுக்கு? ஆ வாங்கடா ஓடியா ஓடியா. தின்ட்டு அப்புறம் கூட பட்டறை கடிப்போம். ஓடியா இந்தா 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 வா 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 வா. ஓடியா பலூனு இந்த வரலா பலூனு தான் கடைசியா. ஓடியா ஓடியா தா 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 தா. வாங்கடா வாடா, ஒரு ரவுண்டு உள்ளே போயிட்டு தின்ட்டு வரலாம். வா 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 தா தா தா. ஓடியா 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 இந்தா தா தா தா. இல்லை போகிறேன் ஓடி ஓடி தா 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 தா. ஓடியா ஓடியா வா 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 வா. ஓடி ஓடி இந்தா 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 தின்னுங்க. இல்லை ஒன்று விடாம அடிச்சுனுங்க. இந்தா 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 ஓடியா ஓடி ஓடியா வா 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 வா. ஏய் சண்டை விடாம தின்னுங்கடா தின்னுடா. ஒன்றுக்கு ஒன்று முட்டாம தின்னுங்கடா. எல்லாத்தையும் கிடைக்கடா. தின்னுக்கு தின்னுக்கு தின்னுக்கு. இந்தா இந்தா அந்த எடுத்து போட்டு தின்னு. ஒரு இலை விட வச்ச விடாமல் அடிச்சு காலி பண்ணுங்க சீக்கிரம். பலூனே என்ன வேணாமா? ஏ கரடியே முட்ட மாட்டாங்க. சும்மா நீ ஒரு பக்கம் போய் தின்னு. ஆனால் தூரம் தூரமாக தான் வச்சிருக்கேன். தின்னுங்க தின்னுங்க, வேஸ்ட் பண்ணாமல் தின்றுங்கடா. ஒரு இலை விடக்கூடாது. குச்சி கிடந்தாலும் பரவாயில்ல, இலையை மதி விட்டுறாதீங்க. பார்த்துக்க பார்த்துக்க. இந்த மாதிரிலாம் கிடைக்கவே கிடைக்காது. பச்சை நல்லா முடிஞ்ச அளவுக்கு ஒன்றுக்கு ஒன்று எப்படியா சண்டை ஓடா தின்றுங்கடி. பெண் குயினே விட்டுறாத. வாரு சிலுக்கு எங்கே போய் இருக்க இல்லை மஞ்சள் இலையை படைக்கிறாங்க ஒரு ஏ தெனா விட்டு பேரா நல்லா வருவிக்கிறான்.